நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம லக்னாதிபதி ரெண்டாம் வீட்டில் நின்னா என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். 12 லக்னங்களுக்கும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரெண்டாம் வீட்டை வச்சு நம்ம என்னென்ன சொல்ல முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாம் வீடு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம் தான். நம்ம ஜோதிடத்துல வந்து 12 வீடுகளுமே முக்கியம்தான். அதுல இந்த ரெண்டாம் வீடு வந்து பணத்தை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம். இன்னைக்கு பணம் எவ்வளவு முக்கியங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால பணம் ஒருத்தர்கிட்ட எந்த அளவுக்கு இருக்கு, எந்த அளவுக்கு வசதியா இருப்பாங்க, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் ரெண்டாம் இடம். அதே மாதிரி அவங்களுடைய வாக்கு, அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கு, சொன்ன வாக்கை காப்பாற்றுவாங்களா, இனிமையா பேசுவாங்களா, இல்லை ரொம்ப சிடு சிடுன்னு கடுமையா பேசுவாங்களா, அடுத்தவங்க ரசிக்கும்படி பேசுவாங்களா, இல்லை வந்து கோபம் வர மாதிரி பேசுவாங்களா, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ரெண்டாம் வீட்டை வச்சு தான் சொல்ல முடியும். இன்னொன்று குடும்பம். குடும்பங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த குடும்பத்தை பத்தி சொல்லக்கூடிய இடமும் ரெண்டாம் இடம் தான். ஒருத்தர் குடும்பம் அமையுமா அமையாதா, அந்த குடும்பம் நல்லபடியாக இருக்குமா, இல்லை சண்டை சச்சரவு சிக்கல்கள் வருமா, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடமும் ரெண்டாம் இடம்தான். உங்களுடைய கண்களை பத்தி சொல்லக்கூடிய இடமும் இரண்டாம் இடம்தான். ஒருத்தருடைய அடிப்படை கல்வி, அதாவது ஒரு 10வது வரைக்கும் படிக்கக்கூடிய அந்த கல்வியை பத்தி சொல்லக்கூடிய இடம் இரண்டாம் இடம்தான். இப்படி வந்து பல விஷயங்களை நம்ம ரெண்டாம் வீட்டில இருந்து தான் சொல்றோம். முக்கியமா அந்த தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், இப்படி வந்து ரெண்டாம் வீட்டுக்கு பல பெயர்கள் இருக்குது. இப்போ நீங்க 12 லக்னத்துல எந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னாதிபதி ரெண்டாம் வீட்டுல நின்னா என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். முதல் மேச லக்னம். மேச லக்னத்துக்கு லக்னாதிபதியான செவ்வாய் ரெண்டாம் வீட்டுல நிக்குது. ரெண்டாம் வீடு வந்து சுக்கிரனுடைய வீடு, அது சம வீடு தான். பொதுவாகவே லக்னாதிபதி ரெண்டுல நின்றுச்சு அப்படின்னா அவங்களுடைய எண்ணம் எல்லாம் பணம், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரிதான் இவருக்கும் கண்டிப்பா அந்த மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி ரெண்டுல நின்னுதுன்னா பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். இன்னொன்னு, இவங்களுடைய பேச்சு வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்கும், கோபம் அதிகமாக இவங்களுடைய பேச்சில் இருக்கும். ரொம்ப ஃபோர்ஸாக தான் பேசுவாங்க, பெருசா மதிக்கவெல்லாம் மாட்டாங்க யாரையுமே. இவங்களுடைய பேச்சு வந்து கொஞ்சம் சுர்ருன்னு இருக்கு. அது எல்லா டைம்ல அப்படி பேச மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாம் வீடு வந்து சுக்கிரனுடைய வீடு. நம்மளுக்கு ஆகாத ஒருத்தன் இருந்ததுன்னா அவனுக்கு சுருக்குன்னு படுற மாதிரி பேசக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இன்னொன்று வந்து இவங்களுக்கு அந்த திருமணம்ங்கிறது கொஞ்சம் தாமதமாகும். ரெண்டுல செவ்வாய் இருக்கிறது கொஞ்சம் தாமதமான திருமண குடும்ப வாழ்க்கையை தான் தரும். அதே மாதிரி சொன்ன வாக்கை இவங்க கண்டிப்பா காப்பாத்துவாங்க. ஏன்னா ரெண்டாம் வீட்டுல நிக்கிறது லக்னாதிபதி. அதனால ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம்னா அதை செஞ்சு காட்டணுங்கிற எண்ணம் வந்து இவங்க கிட்ட அதிகமாகவே தான் இருக்கும். பொருளாதார விஷயத்துல தப்பே கிடையாது. நல்ல ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ரெண்டுல செவ்வாய், இது வந்து குருவோட பார்வையிலேயோ இல்ல வளர்பிறை சந்திரனோட பார்வையிலேயோ இருந்துருச்சு அப்படின்னா பெரிய அளவுல பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்புகளையும் இது செய்யும். ரெண்டுல செவ்வாய் நல்ல பொருளாதாரம், நல்ல பணப்புழக்கம் இருக்கக்கூடிய ஆட்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. சரி, அடுத்தது வந்து உங்களுடைய லக்னம் ரிஷப லக்னமாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய லக்னாதிபதியான சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா என்ன செய்யுங்கிறது பார்க்கலாம். சுக்கிரனுக்கு ரெண்டாம் வீடு புதனுடைய வீடு, அது வந்து நட்பு வீடு தான். நட்பு வீட்டுல சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து நல்ல குடும்பத்தை கொடுக்கும், மனைவி மூலியமாக வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. ரொம்ப இனிமையா பேசுவாங்க. இவங்களுடைய பேச்சு வந்து அடுத்தவங்களை கவர்ற மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி நகைச்சுவையாக பேசக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இங்க வந்து சுக்கிரனோட புதன் சேர்ந்து இருக்கலாம், இல்ல புதன் வந்து லக்னத்திலேயே பரிவர்த்தனை ஆகலாம். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்து மிதுனத்திலேயே புதன் இருந்தாலோ இல்ல லக்னத்துல புதன் இருந்தாலோ இந்த சுக்கிரன் வந்து அதிக வலிமை அடையும். நல்ல பொருளாதாரம், நல்ல வீடு, வாகனம், வண்டி வசதி, சொத்து, சுகம், இது எல்லாத்தையுமே அடையக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இவங்களும் சொன்ன வாக்க கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. ரொம்ப இனிமையா தான் பேசுவாங்க. ஒருத்தவங்க கோபமா திட்டுறக்கு வந்தாலும் கூட இவங்களோட பேச்சை கேட்டா திட்டுறக்கே மனசு வராது. அந்த அளவுக்கு இனிமையா பேசக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. துணை வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட வாழ்க்கை வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும், நல்ல பொருளாதாரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. உணவு சார்ந்த தொழில்கள் எல்லாம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு. அதே மாதிரி ரொம்ப ருசியான உணவுகள், இனிப்பு, இதுல எல்லாத்துலேயுமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ரெண்டுல சுக்கிரன் இருக்கிறதுனால நல்ல நகைச்சுவை உணர்வு உங்ககிட்ட அதிகமாக இருக்கும், ரசனை அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களை ரொம்ப புகழ்ந்து பேசுவாங்க, யோசிக்காம புகழ்ந்து பேசுவாங்க, எந்த வஞ்சகமும் மனசுல வச்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான நல்ல ஆட்கள் தான் ரிஷப லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி ரெண்டுல நின்னது அப்படின்னா. அடுத்தது வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதியான புதன் ரெண்டாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா புதனுக்கு வந்து ரெண்டாம் வீடு பகை வீடு தான், சந்திரனுடைய வீடு. அங்க ரெண்டாம் வீட்டுல புதன் நிக்கிறது வந்து அடிப்படை கல்வியே நல்லபடியாக தரும். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்களுடைய பேச்சால தான் இவங்களுக்கு வந்து வருமானமே வரும். படிச்ச படிப்புக்கேற்ற வேலையை கொடுக்கும். கல்வி சார்ந்த வேலைகள், இல்லை ஸ்டேஷ்னரிஸு, புக்ஸு, அக்கௌண்ட் சம்பந்தமான அமைப்புகள், இல்லை சிஏ சம்பந்தமானது, இதில் எல்லாத்துலேயுமே வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். இவங்களுடைய பேச்சு எப்பவுமே புத்திசாலித்தனமாகத்தான் இருக்கும். அடுத்தவங்களுடைய அறிவை தூண்டுற மாதிரியாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குற மாதிரியாகத்தான் இவங்க பேசுவாங்க.
தனக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு சொல்லணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். ரெண்டுல புதன் நிக்கிறங்காட்டி இவங்களுக்கு சீக்கிரமாகவே குடும்பங்கிறது அமைஞ்சிரும். நல்ல குடும்பமாகவே அமையும், நல்ல படிச்ச குடும்பமாக அமையும். துணை மீதும் இவங்க ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய ஆட்கள் தான். ரெண்டுல புதன் நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு மிதுன லக்னத்துக்கு. இது லக்னாதிபதியாக மட்டும் இல்லாம நாலாம் அதிபதியாகவும் இருக்கிறங்காட்டி வீடு கட்டி வாடகை கூட்டு வருமானம் வாங்குறது, இல்ல டிரான்ஸ்போர்ட்ல காசு வாங்குறது, இதெல்லாமே வந்து இவங்களுக்கு நல்லா இருக்கும். ரெண்டுல புதன் நிக்கிறது மிதுன லக்னத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். அடுத்தது வந்து கடக லக்னம். கடக லக்னத்துக்கு லக்னாதிபதியான சந்திரன் வந்து ரெண்டாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா சந்திரனுக்கு வந்து எந்த வீடுமே பகை வீடு கிடையாது. சிம்ம வீடு நட்பு வீடு தான். லக்னாதிபதி ரெண்டுல நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரொம்ப அழகா பேசுவாங்க, ரொம்ப இனிமையா பேசுவாங்க. இவங்களுடைய கண்கள் ரொம்ப அழகா இருக்கு. ரெண்டுல சந்திரன், இது வளர்பிறை சந்திரனாக இருந்ததுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அலங்காரம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். சூரியனோட வீட்டுல சந்திரன் நிக்கிறது ரெண்டுமே ஒளி வீடு, அதனால வந்து இதுல எந்த தப்புமே இல்லை. ரெண்டாம் வீட்டுல சந்திரன் நிக்கிறது பேசியே அடுத்தவங்களை வந்து கவர்ந்துருவாங்க. ஒரு விஷயம் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு முடிவில் இருந்தா இவங்ககிட்ட போய் ஒரு ஐடியா கேட்டோம்னா அந்த ஐடியா கரெக்டா சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு கடகண்ணி வச்சிருந்தாலோ இல்லை கஸ்டமர் இழுக்கிறதுல வந்து ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு கஸ்டமரையும் பேச்சாலேயே மயக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். ரெண்டுல சந்திரன் இருக்கிறதுனால இவங்களுக்கு சீக்கிரமாகவே குடும்பங்கிறது அமைஞ்சிரும். அதே மாதிரி குடும்பத்து மீது ரொம்ப பாசமாக அக்கறையாக இருக்கக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பாங்க வளர்பிறை சந்திரனாக இருந்ததுன்னா. இதுவே தேய்பிறை சந்திரனாக இருக்கும்போது குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவுகளும் வரக்கான அமைப்புகள் இருக்குது. இவங்க பேச்சே வந்து வில்லங்கமா போயிரும் இவங்க குடும்பத்துல. இந்த மாதிரியான ஒரு சூழல்களையும் தரும் ரெண்டுல சந்திரன் நின்னது அப்படின்னா. ஆனா ரெண்டுல சந்திரன் நிக்கிறது எல்லா விதத்திலையுமே சிறப்பு தான். எப்பவுமே பணம், எதுல போனாலும் பணம், பேசினாலும் பணம், இப்படித்தான் எண்ணங்கள் இருக்கு. எண்ணங்கள் பூரா பணத்து மேலதான் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பாரு கடக லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி ரெண்டுல நின்னுது அப்படின்னா. அடுத்தது வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதியான சூரியன் ரெண்டாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா இதுவும் தப்பில்லை, நல்லதுதான். சூரியனுக்கு வந்து புதனுடைய வீடு சம வீடு தான். இங்க சூரியன் நிற்கும் போது கண்ணில் கண்டிப்பா கண்ணாடி போட வேண்டிய ஒரு சூழல்களை உங்களுக்கு கொண்டாந்துடும். ரொம்ப சின்ன வயசுலயே ஒரு 20-25 வயசுக்குள்ளேயே வந்து கண்ணாடி போடக்கூடிய ஒரு சூழல்கள் வந்துடும். இவங்களுடைய பேச்சு கம்பீரமாக இருக்கு. யாரையுமே அதட்டி தான் பேசுவாங்க, பணிஞ்செல்லாம் பேச மாட்டாங்க. மிரட்டலா தான் இருக்கு இவங்களுடைய பேச்சு. அடுத்தவங்களுக்கு கட்டளை தான் போடுவாங்க, ரெக்வஸ்ட் எல்லாம் பண்ண மாட்டாங்க.
ஆறுகட்டையும் வந்து மன்னிப்பு கேட்கறது இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதே மாதிரி பணத்துல ரொம்ப கராராக இருப்பாங்க. பேச்சுக்கள் இப்படி ரொம்ப கட்டளை போடுற மாதிரி தான் இருக்கு. கண்ணில் கண்ணாடி போட வேண்டியது அமைப்புகள் வரும். குடும்பம் வந்து கொஞ்சம் தாமதமாகும், ரொம்ப தாமதமாகும்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் ஒரு 27 28 வயசு ஆயிரும் குடும்பம் அமையிறதுக்கு. குடும்பத்திலையுமே ரொம்ப டஃப்பாக தான் இருப்பாங்க. துணை கிட்ட கொஞ்சம் எப்பவுமே டஃப்பாக இருப்பாங்க. அவங்க ரொம்ப கொஞ்சி கொலா வருது இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்காது. இது வந்து சுக்கிரனுடைய நிலையும் நம்ம பார்க்கணும். லக்னாதிபதி 2ல நிற்கிறது பணத்து மேல ரொம்ப காரியமா கண்ணா கருத்தா இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அடிப்படை கல்வி வந்து இவங்களுக்கு சின்ன சின்ன இடைஞ்சல்களை கொடுத்து அந்த கல்வியானதை கொடுக்கும். மற்றபடி சிம்ம லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி 2ல நிற்கிறது எந்த விதத்துலையும் தப்பு கிடையாது. தப்புன்னு சொன்னோம்னா சின்ன வயசுலேயே கண்ணாடி போட வேண்டியது இந்த மாதிரி அமைப்புகள் வரும். லக்னம் எங்கேயாவது பலவீனமாக போயிருச்சுன்னா இவங்களுடைய பேச்சுக்கள் கொஞ்சம் சிக்கலாகவும் போகும். ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம கட்டளை போட முடியாது, எல்லாத்துக்கும் ஆர்டர் போட முடியாது. அதனால வந்து பேச்சு வந்து கொஞ்சம் கம்மியாக பேசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து சூரியனுடைய திசையில தான் அதுக்கான பலன்கள் அதிகமாக இருக்கும். அடுத்தது வந்து கன்னி லக்னம். கன்னி லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதியான புதன் ரெண்டாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா இது சுக்கிரனுடைய வீடு, நட்பு வீடு தான். இங்க நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. இன்னும் கூடுதலா 10ஆம் அதிபதி 2ல நிக்குது அப்படிங்கிறங்காட்டி இவங்க டீச்சிங் சம்பந்தமா சொல்லி கொடுக்குற சம்பந்தமான தொழில் அமைப்புகள் தான் இவங்களுக்கு வரும். பேச்சு தான் இவங்களுக்கு வருமானத்தையும் தொழில் காசையும் தரக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கும். ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுவாங்க. அடுத்தவங்களுக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசானாக இருக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி கணக்கு வழக்குகள்ல ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. ரொம்ப ஈஸியாக கணக்குகள் போடக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சு எப்பவுமே புத்திசாலித்தனமாக இருக்கும். இன்னொன்று, இவங்களுக்கும் குடும்பம் அமைகிறது ரொம்ப சீக்கிரமா எளிதிலேயே சின்ன வயசுலேயே குடும்பமானது அமைஞ்சிரும். துணை மீது ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. சுக்கிரன் மீது கூடயே ஆட்சி ஆச்சுன்னா இது மிகப்பெரிய ராஜயோக அமைப்புகளை தரும். கலை சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவுகள்ல சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கலை ரசனை, கவிதை எழுதுறது, இதுல எல்லாத்துலேயுமே ஆர்வங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரெண்டுல புதன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா கவிதை எழுதுறதுல, கதை எழுதுறதுல நாட்டங்கள் இருக்கும். நிறைய புஸ்தகங்கள் எழுதக்கூடிய அமைப்புகளை இந்த ரெண்டில் இருக்கிற புதன் கன்னி லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக தரும். எல்லா விதத்திலையுமே சிறப்பும் நன்மையும் தான் கன்னி லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி ரெண்டுல நின்னுது அப்படின்னா. அடுத்தது வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு லக்னாதிபதியான சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா இது வந்து செவ்வாயுடைய வீடு, அங்க சமம் தான் சுக்கிரன். லக்னாதிபதி ரெண்டில் நிற்கிறது தப்பே இல்லை. எட்டாம் வீட்டை பார்த்து வெளியூர் போகக்கூடிய, வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாத்தையுமே தரும்.
துணை மீது ரொம்ப பாசமாக இருப்பாங்க. துணை வந்ததுக்கு அப்புறம் நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஹோட்டலு, உணவு சார்ந்த துறைகள் எல்லாம் இவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆடை சம்பந்தமான தொழில்கள், அழகு சம்பந்தமான தொழில்கள், இது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து ஒரு இடத்துல உட்காந்து பேசுனாங்கன்னா இவங்களை சுத்தி 10 பேர் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு நகைச்சுவையா பேசக்கூடிய ஒரு நல்ல ஆட்களாக இருப்பாங்க. ரொம்ப ரசனை அதிகமாக இருக்கும். இவங்களுடைய பேச்சே வந்து எதிர்ப்பாளினரை கவரக்கூடிய விதத்துல தான் இருக்கும். இவங்க பேச்சை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம், ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். கோபம் இல்லாம ரொம்ப அழகா அருமையா பேசக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ரெண்டுல சுக்கிரன் நிக்கிறது எல்லா விதத்திலையுமே சிறப்பான ஒரு அமைப்பு தான். நல்ல கல்வியை கொடுக்கும், நல்ல பேச்சாற்றலை கொடுக்கும், நல்ல தொழில் அமைப்புகளை கொடுக்கும், நல்ல லக்ஸரியான வீடு, வாகனம், சொத்து சுகங்கள் அனைத்தையுமே கொடுக்கும். பேச்சால பிழைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். அதே மாதிரி உணவு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். துணை மீது ரொம்ப அக்கறையாகவும் பாசமாகவும் நல்ல குடும்பங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சரி, அடுத்தது வந்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதியான செவ்வாய் ரெண்டாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா குருவுடைய வீடு வந்து நட்பு வீடு தான். அங்க செவ்வாய் நிக்கிறதுல எந்த தப்புமே இல்லை. ரெண்டாம் வீட்டுல செவ்வாய் நின்னுதுன்னா நல்ல ஒரு அமைப்பு தான். இவங்களோட பேச்சு கொஞ்சம் சுர்ருன்னு தான் இருக்கு. கொஞ்சம் அடுத்தவங்க கிட்ட கொஞ்சம் கடுமையா தான் பேசுவாங்க. அதே சமயம் வந்து ரொம்ப சீக்கிரமா கண்ணுக்கு கண்ணாடி போடக்கூடிய ஒரு சூழல்களை இவங்களுக்கு கொடுத்துரும். ஏன்னா ரெண்டுல செவ்வாய் நிற்கிறது கண்ணை பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி குடும்பம் அமையறதுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகும். எளிதில் சீக்கிரமா கல்யாணம் ஆகாது. கொஞ்சம் ஒரு 27, 28, சில பேருக்கு 30 வயசை கடந்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்களை தரும். ஆனா குடும்பங்கிறது நல்ல குடும்பமாக அமையும். ஏன்னா லக்னாதிபதி ரெண்டுல குருவோட வீட்டுல நிக்கிறதுனால இந்த செவ்வாயை குரு பார்த்தாலோ வளர்பிறை சந்திரன் பார்த்தாலோ ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல கட்டட கட்டுமான துறைகள்ல சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதன் மூலியமாக வருமானங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. மருத்துவம் சம்பந்தமான விஷயங்கள்ல இவங்களுக்கு ரொம்பவுமே ஆர்வங்கள் இருக்கும். காவல்துறை, இராணுவம், இதுல எல்லாத்துலேயுமே வந்து ஆர்வங்கள் இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. செவ்வாய் ரெண்டில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுல ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா தாமத திருமணம், ரெண்டாவது கண்களுக்கு கண்ணாடி போடக்கூடிய ஒரு அமைப்பு. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நிவர்த்தி அப்படின்னா குரு பார்க்கறதோ இல்லை வளர்பிறை சந்திரன் பார்த்தாலோ இது வந்து கண்ணாடி போட வேண்டிய அமைப்புகள் வராமல் போகும். அதே மாதிரி திருமணமும் சீக்கிரமாகவே நடக்கும். அடிப்படை கல்வி மட்டும் கொஞ்சம் தாமதமாகறதுக்கான அமைப்புகள் இருக்குது. சரி, அடுத்தது வந்து தனுசு லக்னம். தனுசு லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதியான குரு ரெண்டாம் வீட்டுல நீசமானா இது வந்து பொருளாதாரத்தை சிக்கலை கொடுக்கலாம். ஆனா இந்த நீசம் பங்கமாச்சு அப்படின்னா மிகப்பெரிய கோடீஸ்வரராகவும் வருவாங்க. லக்னாதிபதி ரெண்டுல நிக்கிறது பணம் பணம் பணம்னு பணத்து மேல எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே திருமணமானது நடந்துரும். இவங்களுடைய பேச்சும் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி சொன்ன வாக்க உறுதியா காப்பாத்துவாங்க.
ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது உசுரை கொடுத்தாவது காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ரெண்டுல குரு நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. துணை மீது ரொம்ப பாச அக்கறைகள் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி குழந்தை மீது ரொம்ப அக்கறைகள் இருக்கும். இந்த குருவை வந்து சனி செவ்வாய் பார்க்காமல் இருக்கணும். சனி செவ்வாய் பார்த்தாலும் கூட தப்பு கிடையாது. சனி பார்த்து ராகு சேர்ந்து அப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா ரொம்ப பொருளாதார சிக்கல்களை கொடுத்துரும். உங்களுடைய பேச்சு வந்து ரொம்ப சிக்கல்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடும். சனி ராகு போன்ற கிரகங்கள் சேர்ந்து இல்லை சனி பார்த்து ராகு சேர்ந்து அப்படியெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் சிக்கல் தான். ஆனா தனிச்சு குரு நீசமாகி அது நீச பங்கமே ஆகாம எந்த சுபரும் எந்த பாவர் தொடர்பும் இல்லாம இருந்துட்டாலே இவங்க கோடீஸ்வரர் தான். இது வந்து ரத்தன் டாட்டாக்கும் கூட இந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்கும். அவர் தனுசு லக்னம் தான், ரெண்டுல குரு நீசம் தான். அவர் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்னு எல்லாத்துக்குமே தெரியும். பாவர் பார்வை இல்லாம இருந்ததுன்னா நீசமாகிற குரு ரொம்ப யோகத்தை கண்டிப்பாக தரும். 2, 11 ஒரு சுபர் நீசமாகிறது ரொம்ப ரொம்ப நல்ல கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அடுத்தது வந்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு லக்னாதிபதியான சனி ரெண்டாம் வீட்டுல சொந்த வீட்டுல ஆட்சி பெற்று நின்னுது அப்படின்னா இது வந்து இவங்களுடைய பேச்சு ரொம்ப கடுமையாக தான் இருக்கு. பேச்சு வந்து இவங்க பேச்சை கேட்கவே முடியாது. ரொம்ப கெட்ட வார்த்தை பேசுறது எல்லாமே இந்த ரெண்டுல சனி இருந்தா தான். இதுல வந்து லக்னத்துல ஏதாச்சும் தேய்பிறை சந்திரன் கீது நின்றுச்சு அப்படின்னா சொல்லவே வேண்டியதே இல்லை. அதே மாதிரி குடும்பத்துல சண்டை சச்சரவு வாக்குவாதம் இப்படித்தான் போகும். இவங்களுடைய பேச்சு வந்து ஏதோ ஒரு வில்லங்கத்தை இழுத்துட்டு வந்துரு, அந்த மாதிரி தான் பேசுவாங்க. அடுத்தவனுக்கு கோபம் வர மாதிரியே பேசுவாங்க. ரெண்டுல சனி நிக்கிறது வந்து குடும்பம் அமையறதையும் ரொம்ப தாமதப்படுத்தும். சீக்கிரம் குடும்பங்கிறது அமையாது. இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாமே இருக்குது. ரெண்டுல சனி சொந்த வீட்டுல ஆட்சி தான். ஆனா திசை நடந்தது அப்படின்னா பொருளாதார சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். ஆனா அந்த சனி திசையே இந்த ஜாதகருக்கு வராம இருந்தது அப்படின்னா நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கும். நல்ல பொருளாதாரம், நல்ல குடும்பம், இது எல்லாத்தையுமே ஆதிபத்திய ரீதியாக கண்டிப்பாக கொடுக்கும். திசை நடந்தது அப்படின்னா காரக ரீதியாக குடும்பத்தை கெடுக்கிறது, பொருளாதார சிக்கல்களை கொடுக்கறது, இந்த மாதிரி அமைப்புகளை செய்யத்தான் செய்யும். ரெண்டுல சனி நிற்கிறது அவ்வளவு பெரிய நல்லது கிடையாது. சுபர் பார்த்தா மட்டும்தான் நல்லது. இன்னொன்னு லக்னம் வலுத்துறது. லக்னாதிபதி ஆட்சிங்கிற அமைப்புல இவங்க வந்து ரொம்ப நல்ல உடல் ஆரோக்கியம் உள்ளவங்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளையும் தரும். ரெண்டுல சனி நிக்கிறதுனால ரொம்ப நிதானிச்சு பேசுவாங்க. இவன் ஒரு வார்த்தை பேசுறதுக்கு யோசிச்சு யோசிச்சு தான் பேசுவாங்க. அதுலயே நம்மளுக்கு கோபம் வந்துடும். அந்த மாதிரி ஆட்களாகத்தான் இருப்பாங்க. சரி, அடுத்தது வந்து கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதி அதே சனிதான் குரு வீட்டுல நின்னுது அப்படின்னா இங்க கொஞ்சம் மாற்றங்கள் ஆகும். ஏன்னா குரு வீட்டுல அந்த சனியானது நிக்குது. அதனால ஓரளவுக்கு இனிமையா பேசுவாங்க. ரொம்ப இனிமையா பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இனிமையாக பேசுவாங்க.
பேச்சுக்கள் வந்து ஒரு சராசரியாக இருக்கும். ரொம்ப கோபம் வர மாதிரியும் பேச மாட்டாங்க, ரொம்ப நகைச்சுவையாகவும் பேச மாட்டாங்க, ரொம்ப சராசரியாக பேசுவாங்க. ரொம்ப சீக்கிரமே கண்ணுக்கு கண்ணாடி போடக்கூடிய ஒரு சூழல்கள் ஏற்படும். கண்ணை வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கிறது நல்லது. ரொம்ப சின்ன வயசுலேயே கண் பார்வையில கோளாறுகள் வரும். குடும்பம் அமையறதுல லேட் ஆகும். அடிப்படை கல்வி வந்து உங்களுக்கு சிக்கல்களை கொடுக்கும். சிறு வயதுல வந்து நல்லா படிக்க மாட்டாங்க, இல்லை பள்ளிக்கூட படிப்புகளே வந்து சிரமங்கள் பட வேண்டிய ஒரு சூழல்கள் ஏற்படும். இன்னொன்று கொஞ்சம் வறுமையும் இருக்கும். சின்ன வயசுல அந்த சனி திசையானது வந்தது அப்படின்னா கொஞ்சம் வறுமை, கஷ்டங்கள் இதெல்லாமே இருக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் சமாளிக்கக்கூடிய அளவுகள்ல இருக்கும். கும்ப லக்னத்துக்கு 2ல சனி நிக்கிறது மகர லக்னத்துக்கு 2ல சனி நிக்கிற அளவுக்கு கெடுதல்கள் கிடையாது. சமாளிக்கக்கூடிய அளவுகள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரவே தான் செய்யும். 2ல சனி நிக்கிறது அப்படி எந்த ஒரு லக்னத்துக்குமே 2ல சனி நின்னுது அப்படின்னா அப்படி ஒன்றும் பெரிய நல்லது கிடையாது. சுபர் பார்த்ததுன்னா அது அப்படியே மாறும், எல்லாமே மாறும். ரொம்ப யோகமாகவும் இருக்கும், பெரிய கோடீஸ்வரராகவும் இருப்பாங்க. ஆனா ரொம்ப நியாயமா பொழைச்சிருக்கலாம் மாட்டாங்க. ஏதோ ஒரு விதத்துல ஒரு அடிமையா ஆட்களை போட்டு குறைஞ்ச சம்பளத்துக்கு கொடுத்தாவது தான் சம்பாரிச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்பை தான் ரெண்டில் இருக்கிற சனியானது செய்யும். சரி, அடுத்தது வந்து மீன லக்கணம். கடைசி அந்த மீன லக்கணத்துக்கு லக்னாதிபதியான குரு ரெண்டாம் வீட்டுல செவ்வாய் வீட்டுல நட்பாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பா இவங்க ஃபைனான்சில் இருப்பாங்க, டீச்சிங் தொழிலில் இருப்பாங்க, இல்லை வந்து பேங்கிங்ல வேலையில் இருப்பாங்க. இல்லை பேசுறத மார்க்கெட்டிங் தான் உங்களுக்கு மெயினாக இருக்கும். பேசுறது மூலியமா காசு வாங்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பாங்க. இங்க சனி கேது சம்மந்தப்பட்டது அப்படின்னா ஆன்மீகத்துல ரொம்ப ரொம்ப நாட்டங்கள் இருக்கும். ஆன்மீக சொற்பொழிவுகள் பேசக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. ரெண்டுல குரு நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல குடும்பமானது அமையும். குடும்பத்துல எப்பவுமே பொருளாதாரம் இருக்கும். பேச்சுக்கள் ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். கண்கள் இவங்களுக்கு வந்து அடுத்தவங்களை கவரக்கூடிய ஒரு விதத்துல இருக்கும். இவங்களுடைய பேச்சும் அடுத்தவங்களை கவரக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கும். ரெண்டுல குரு நின்னுது அப்படின்னா எல்லா விதத்திலையுமே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். பெருசா பணம் காசுக்கு ஆசைப்படாத ஆட்களாக இருப்பாங்க. போட்டி பொறாமையெல்லாம் உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. நல்ல குணங்கள் நிறைஞ்ச ஒரு நல்ல மனிதராக, நல்ல குடும்ப வாழ்க்கையோட, நல்ல அந்தஸ்தோட வாழக்கூடிய நல்ல யோக பலனை கண்டிப்பாக செய்யும் மீன லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி ரெண்டுல நின்னுது அப்படின்னா. ஆக வந்து இப்போ 12 லக்னங்களுக்கு நாம் பார்த்துட்டு வந்தாச்சு. லக்னாதிபதி ரெண்டுல நின்னா என்ன செய்யும் அப்படிங்கிறத. இனி அடுத்த வீடியோல லக்னாதிபதி மூணாம் வீட்டுல நின்னா என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்ப்போம். இது போன்ற ஜோதிட தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.